பரம்பரையாக நாங்கள் வந்து விவசாயம் தான் பண்ண பண்ணிகிட்டு வர்றோம். மர மரப்பயிர்கள், அப்புறம் மீன் மீன் கோழி, ஆடு, மாடு, இந்த மாதிரி எல்லாமே கலப்பாக இருக்குது. அதில் மரப்பயிரை கொஞ்சம் அதிகமாக பண்ணிட்டு இருக்கிறேன். பதினாறு ஏக்கரில் வந்து ஒரு ஏக்கர் மீன் குளம், ஒரு ஏக்கர் சவுக்கு, ஒரு ஏக்கர் பல பயிர்களும், எல்லா மர வகைகளும் இருக்குது. செம்மரம் வச்சுருக்கிறேன், சந்தன மரம் இருக்குது, காட்டு சீத்தா, வாழை, தென்னை, இதை மாதிரி கலப்பு பயிர்கள் எல்லா விதமான மரங்களும் பண்ணிகிட்ருக்கிறேன். மரப்பயிருங்கிறதுல வந்து மா அதிகமாக பண்ணிகிட்ருக்கிறேன். மாவில் வந்து ஒரு பத்து வகையான மா பண்ணிகிட்ருக்கிறேன். அதில் வந்து ருமானி, செந்தூரா, நீலம், பங்கனப்பள்ளி, இமாம் பசந்து, இதை மாதிரி பத்து வகையான இது பண்ணிகிட்ருக்கிறேன். இதில் வந்து ருமானி தான் நம்ம அதிகமாக பண்ணிகிட்ருக்கிறோம். அது வந்து அந்த கிருஷ்ணகிரியிலேருந்து அந்த கன்று வாங்கிட்டு வந்து நட்டேன். அப்போ வந்து ஒரு அஞ்சு வருடத்துக்கு முன்னாடி நட்டப்போ நட்ட பொழுது ஒரு கன்று வந்து ஒரு இருபத்தஞ்சி ரூபா முப்பது ரூபா அளவில் வாங்கி நட்டேன். குழியை வெட்டி இயற்கையால் சாணி உரத்தில் தொழு உரங்களை போட்டு வளர்த்து ஒரு நாலு வருஷம் வளர்த்ததுக்கு பிறகு அது நமக்கு வந்து ஒரு மகசூல் கொடுக்கறதுக்கு ஆரம்பிக்கும். நாலு வருஷம் வரலையும் நம்ம அதில் ஊடு பயிராக கடலை, காய்கறி பயிர்கள், இதை மாதிரி பயிர்களை நம்ம ஊடு பயிராக பண்ணி அந்த நாலு வருடத்துக்கு பிறகு நமக்கு ஒரு ஈல்டு வந்து ஒரு மினிமமாக ஒரு அமௌண்ட்டு கொடுக்க ஆரம்பிக்கும். ஒரு பத்து வருஷத்துக்கு மரமாக இப்போ என்னட்டையெல்லாம் ஒரு பத்து வருடத்து மரத்துலேயே ஒரு ஐநூறு மரம் இருக்குது. மாந்தோப்புலேருந்து ஒரு வருடத்துக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா. அது வந்து இப்போ இந்த இந்த கஜா புயலில் வந்து பாய்ச்சதுனால இப்போ இந்த வருஷமே சுத்தமாக எதுவுமே இல்லை. அஞ்சு லட்ச ரூபாயில் ஒரு இருபத்தையாயிரம் ரூபாய் கூட மா மாமரம் காய்க்கல. நம்ம எல்லாமே ரசாயனங்களை அதிகமாக உபயோகப்படுத்துறதில்ல. பெரும்பகுதி இந்த பஞ்சகவ்யா, இந்த ஆட்டூட்டம், இந்த மாதிரி இயற்கையான பூச்சி விரட்டி, இந்த மீன் மீனமிலம் இதெல்லாம் சொந்தமாகவே நம்ம தயார் பண்ணி அதில் வந்து அந்த பயிர்களுக்கு தெளிக்கும் பொழுது அந்த ரசாயன கலப்பு இல்லாமல் நஞ்சு இல்லாத உணவை நம்ம மக்களுக்கு நம்ம கொடுத்துட்ருக்குறோம். அந்த அந்த வகையில் இதை வந்து வியாபாரிகளும் வந்து நம்மள்கிட்ட வாங்குறவங்க வந்து அதை வந்து நஞ்சு இல்லாத பொருள்கள்னு நம்ம விவசாயிகளே வந்து இங்கே பக்கத்தில் வாங்கிட்டே போகிறாங்க. வெளியிலேருந்து வந்து வியாபாரிகள் வாங்குறாங்க, உள்ளூர் வியாபாரிகள் வாங்குறாங்க. அது மாதிரி இந்த இயற்கையால் நம்மக்கிட்ட மாடு ஒரு நாலு மாடு வச்சுருக்கிறேன், ஆடு ஒரு அஞ்சு ஆடு இருக்குது. அதில் உள்ள எருவுகளை பத்தாத நம்ம உள்ளூர்லேயே அவங்க ஆடு மாடு வச்சுருக்காங்கல்ல, அவங்கள்ட்டே நம்ம எரு எரு எருக்களை எல்லாம் வாங்கி அதை வந்து இயற்கை எருகளை தான் அதிகமாக பயன்படுத்துகிறோம். மாமரங்கள் பராமரிப்புங்கிறது எல்லாமே ஒன்று தான், வெரைட்டி தான் வேறு வேறையே தவிர பராமரிப்பு எல்லாத்துக்கும் அந்த தொழு உரம், அந்த பஞ்சகாவியா, அந்த ஆட்டு ஊட்டம், இது எல்லாமே எல்லாமே ஒரே பராமரிப்பு தான். நம்ம வந்து ஒவ்வொரு பயிருக்கும் வித்த வேறு வேறு இதை பண்ணி பண்ணுறதில்ல. அது மாதிரி செந்தூராவில் வந்து ஒரு இரநூறு கன்று இருக்குது. அப்புறம் வந்து இமாம் பசந்துன்னு ஒரு ரகம், அது கொஞ்சம் எக்ஸ்போர்ட் குவாலிட்டி, அது கொஞ்சம் விலை கூட விற்கும். இப்போ செந்தூரா ருமானி எல்லாம் ஒரு இருபது ரூபா, அதிகபட்சம் முப்பது நாற்பதுக்கு மேலே போகாது. ஆனால் அந்த இமாம் பசந்துங்கிற ரகம் ஒரு அறுபது எழுபதுலேருந்து நூறுரூவா வரலையும் இது போகும், இது எக்ஸ்போ எக்ஸ்போர்ட் குவாலிட்டி. அந்த மாதிரி அந்த அதில் வந்து ஒரு முந்நூறு கன்று இருக்குது.
ஆக மொத்தம் ஒரு ஆயிரம் கன்றுக்கு மேலே என்கிட்ட இருக்குது. இன்னும் குவாலிட்டியெல்லாம் இருக்குது, எக்ஸ்போர்ட் குவாலிட்டியெல்லாம் இருக்குது. அதெல்லாம் ஒரு ஒன்று ரெண்டு கன்று வச்சுருக்கிறேன், ஒரு பரிச்சாதத்துக்கு வச்சுக்கிட்டு இருக்கிறேன். அது எப்படி நம்ம ஏரியாவுக்கு வருது அப்படின்னு பார்த்து தான் அதெல்லாம் பாக்கி சில ரகங்கள் நம்ம ஏரியாவுக்கு வராது. வர்ற ரகங்களை வந்து மட்டும் பரிச்சாத்தம் பண்ணி போட்டு அதை ப ப இது பண்ணிகிட்ருக்கிறேன். சவுக்கு வந்து நான் ஒரு ஏக்கரில் சவுக்கு சாகுபடி பண்ணுறேன். இது வந்து எல்லாமே நாட்டு ரகம்தான். இது வந்து ஒரு அஞ்சு வருஷம் சென்று இதை நம்ம வந்து ஒரு விற்பனைக்கு கொண்டு வரலாம். அஞ்சு வருடத்தில் விற்பனை கொண்டு வரும் பொழுது ஒரு ஒரு லட்ச ரூபா வரையிலும் இந்த சவுக்கிலேருந்து எடுக்கலாம். இன்னும் ம மரம் நல்லா இருந்துச்சுன்னா இன்னும் கூட கூட போகும், ஒரு ஒன்றரை லட்ச ரூபா அளவு கூட இது போகும். இதுக்கு வந்து தண்ணியும் உரமும் தான் மெயினாக. வேறு வந்து நீங்கள் வந்து பராமரிப்பு, மருந்து செலவு, அது இதெல்லாம் எதுவும் தேவையில்லை. சவுக்கு போட்டு ஒரு இடத்துல பிடிச்சி சின்ன கண்ணை வந்து கவாத்து பண்ணி விட்டு மரத்தை நேராக நம்ம வள வளர்த்து எடுக்கணும். அதுதான் இதில் வந்து மெயினானது. சவுக்கை வந்து கவாத்து பண்ணுறது தான். நம்ம வந்து சவுக்கையை கவாத்து பண்ணாமல் நம்ம நேராக விட்டோம்னா அது மரம் பெருக்காது, மரம் நமக்கு அந்த சைஸ் வராது. அதை கவாத்து பண்ணி நம்ம அதை சரியான முறையில் ப பயன்படுத்தும் பொழுது அது ஈல்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இப்போ வேம்புன்னு பார்த்தீங்கன்னாக்கா சுத்தமான காற்றை நமக்கு கொடுக்கும். வே வேப்பங்கொட்டை வேப்பங்கொட்டை வந்து அந்த எண்ணெய் வந்து நிறையா மருத்துவத்துக்கு பயன்படுது. வேப்பம் புண்ணாக்கு வந்து நமக்கு உரத்துக்கு ப பயன்படுது. தேக்கு மரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா நம்ம வீட்டுக்கு நில சன்னல் இதை மாதிரி செய்யறதுக்கு அந்த மரங்கள் நமக்கு ப பயன்படுது. அடுத்து வந்து இலுப்பை. இலுப்பைங்கிறது வந்து ஒரு அபூர்வமான ஒரு வகை. அந்த மரத்தை வந்து நீங்கள் அதிகமாக இங்கே வந்து பார்க்க முடியாது. இலுப்பை எண்ணெய் வந்து அவ்வளவு உடம்புக்கு நல்லது. இப்போ எங்கள்கிட்ட ஒரு ரெண்டு மரம் இருக்குது. இந்த ரெண்டு மரத்தை வச்சு எங்களுக்கு வந்து வீட்டுக்கு தேவையான எண்ணெய்களை அது கொடுத்து கொடுத்துருது. அந்த மாதிரி பனை பனை மரம் இருக்குது. பனை மரம் வந்து இப்போ வந்து அழிஞ்சிட்டு வர்ற பொருளில் ஒரு அது வந்து ஒரு இதாக இருக்குது. பனைமரம் என்ன செய்யும்னாக்கா அந்த நீரை வந்து மேலே எடுத்து கொடுக்கக்கூடிய சக்தி அந்த பனை மரத்துக்கு இருக்குது. ஆறு வந்து அழிஞ்சதுக்கு காரணமே பனைமரம் அழிஞ்சதுனால தான் அந்த ஆறே வந்து இன்றைக்கி இல்லை. அந்த தண்ணியை வந்து மேலே இழுத்து வைக்கக்கூடிய சக்தி அந்த பனை மரத்துக்கு இருக்குது. அதனால தான் பனைமரம் அழிஞ்சாலே தண்ணி வந்து ஆவியாகி போய் போயிடுது. அதனால் வந்து பனை மரங்களை வந்து நம்ம அதிகமாக வளர்த்தாலே நமக்கு வந்து தண்ணியெல்லாம் நம்ம மேலே வந்து பூமியோட மேல் மட்டத்துக்கு கொண்டாந்து வச்சிருக்கக்கூடிய சக்தி அந்த பனை அணை மரத்துக்கு இருக்குது. அடுத்து வந்து செம்மரம். செம்மரங்கிறது வந்து இன்றைக்கி வந்து அதிக காஸ்ட்லியான மரங்களில் அது ஒரு மரம். சந்தனம், செம்மரம் ரெண்டு மரமுமே அதை வச்சு வளர்த்துட்டு வர்றேன். இன்றைக்கி வந்து ஒரு டன்னு வந்து எழுபத்தஞ்சி லட்ச ரூபாய்க்கு இப்போ பக்கமாக இன்றைக்கி வந்து செம செம்மரம் வந்து போயிட்டுருக்குது. அந்த மரத்தை வந்து ஒரு ஐம்பது மரம் வச்சு நான் வளர்த்து வளர்த்துட்டு வர்றேன். இன்னும் அதிகப்படியான மரத்தை வச்சு வளர்க்கணுன்ட்டு இப்போ ஒரு ஆர்வத்தில் வந்து ஒரு ஒரு குழந்தை பிறந்த உடனே நம்ம ஒரு செம்மரத்தை வச்சோமோ ஒரு செம்மரமோ இல்லை ஒரு சந்தன மரத்தையே நம்ம அதை வச்சோம்னா அவங்களோட படிப்பு செலவுலேருந்து அத்தனை செலவுக்கு அவங்க கல்யாண செலவுக்கு அந்த மரத்தை விற்றாலே எல்லாத்துக்குமே அது போதும். ஒரு ஒரு ம ஒரு டன்னு வந்து ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் போதுங்குள்ள அந்த அதை ஏன் நம்ம செய்யக்கூடாது? இப்போ வந்து நான் வந்து நாட்டுக்கோழி.
ஐம்பது ஐம்பது கோழி வள வளர்த்துக்கிட்டு இருக்கிறேன். இது வந்து நபார்டில் வந்து இந்த நான் ஐம்பது கோழி கொடுத்தாங்க. இதுக்கு முன்னாடியும் ஒரு இருபது முப்பது கோழி நான் வச்சு வளர்த்துட்டு இருக்கிறேன். இது வந்து கிராம பிரியான்னு பேர் இந்த கோழி. அப்புறம் வந்து க கருங்கோழி இருக்குது. கருங்கோழி வந்து அந்த அந்த கோழியும் ஒரு நாலஞ்சு கோழி வச்சுருக்கிறேன். இப்போ மொத்தத்தில் ஒரு ஐம்பது அறுபது கோழி வச்சுருக்கிறேன். இது வந்து இந்த கோழியோட பேர் வந்து கிராம பிரியான்னு பேர். இது வந்து நாட்டுக்கோழி வகையை சேர்ந்தது. வருஷத்துக்கு முந்நூறு முட்டை இடும். அது வந்து நல்ல மருத்துவ குணம் உள்ளது. அதை சாப்பிட்டாலே எல்லா விதமான நோய்களும் வந்து அதை கண்ட்ரோலில் வச்சுக்குது அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சியில் வந்து சொல் சொல்கிறாங்க. அந்த கோழி வந்து க கருப்பாக இருக்கும். அதோட வந்து கறியை வந்து வெட்டி பார்த்தோம்னா அது வந்து கருப்பாக இருக்கும். இது வந்து இது இதை வந்து மறுபடியும் இன்னும் கொஞ்சம் வி விரிவாக்கம் பண்ணி இன்னும் கொஞ்சம் பெரிய அளவில் பண்ணலாம்ட்டு இருக்கிறேன். இது வந்து இந்த எங்கள் ஊரில் வந்து இது மாதிரி இந்த உழவர் மன்றம்னு வச்சுருக்குறோம். அந்த உழவர் மன்றத்தில் உள்ள மெம்பர்கள்லாம் இந்த கோழி குஞ்சு கொடுத்து இப்போ வந்து எங்களுக்கு எப்படி நபார்டில் இதை வந்து இலவசமாக கொடுத்தாங்களோ உழவர் மன்றத்துக்கு கொடுத்து அதை கொஞ்சம் ஊக்குவிப்பு பண்ணலாம்ட்டு இப்போ அந்த இதை கோழியை வந்து வள வளர்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஒரு வருடத்துக்கு வந்து ஒரு முந்நூறு முட்டையிடணும்னு சொல்லி இதை அந்த கோழியை வளர்க்க சொல்லி சொன்னாங்க. இது ஒரு ரெண்டு மாதம் வளர்த்துட்டு இருக்கிறேன். இன்னும் எப்படியும் ஒரு மூணு மாதத்துக்கு மேலே இது முட்டையிடுறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு இன்னும் ஒரு மூணு மாதம் ஆகும். இந்த முட்டையை எடுத்து இன்னும் கொஞ்சம் இதிலேயே நம்ம அடை வச்சு இங்கே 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 பெற்று வச்சு அதை கொஞ்சம் விரிவாக்கம் பண்ணி எல்லாருக்கும் இந்த எங்கள் உழவர் மன்றத்தில் ஒரு இருபது பேர் இருக்காங்க. இருபது பேரும் கொடுத்து இதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணலாம்ட்டு ஒரு ஆலோசனை பண்ணி பண்ணிகிட்ருக்குறோம். நாட்டுக்கோழியை வந்து வளர்த்தாக்கா நம்ம அந்த நம்மளே வளர்க்குறதுனால பிராய்லர் கோழியை விட நாட்டுக்கோழி சாப்பிட்றது நல்ல நல்லது. இதுக்கு வந்து இந்த அசோலா, அசோலாங்கிறது ஒரு பாசி. அந்த பாசி இப்போ அப்புறம் சோளம் இதையெல்லாம் நம்ம தீவனமாக போட்டு இதை வள வள வளர்த்துட்டு இருக்கிறோம். இது வந்து மேய்ச்சலில் தான் வளர்த்துட்டு இருக்கிறோம். நைட்டில் மட்டும் இது கூண்டில் இருக்கும். பகலுக்கு வந்து இது மாதிரி வயல்வெளிகளை மே மேய்ஞ்சி மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கோம். அதனால் இது கொஞ்சம் ஆர ஆரோக்கியமாக இருக்கும். நான் நாட்டுக்கோழி முட்டை வந்து ஒரு முட்டை வந்து பத்து ரூபா இப்போ நம்ம நம்ம விற்க விற்க விற்கலாம். பத்து பத்து ரூபா அளவில் விற்கலாம். நாட்டுக்கோழி முட்டைக்கு வந்து நிறையா வந்து தேவைகள் இருக்குது. இப்போ வந்து முட்டையே நிறையா வந்து கிராமத்தில் வந்து நிறையா நாட்டு முட்டை இருக்காதான்னு கேட்குறாங்க. இப்போ இந்த எங்கள் ஊரில் ஒரு அஞ்சு பேருக்கு இந்த மாதிரி இந்த நபார்டுலேருந்து கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நாங்கள் உற்பத்தி பண்ணி எல்லோருக்கும் கொடுக்கலாங்கிற ஒரு ஐடியாவில் இதை வளர்த்து வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். அது மாதிரி இப்போ வந்து எல்லாருமே இந்த நாட்டுக்கோழியில் கொஞ்சம் கவனத்தை செலுத்தினாக்கா பிராய்லர் கோழியை விட நாட்டுக்கோழி வந்து நல்ல நல்லது. விலையிலையும் கூட பிராய்லர் வந்து ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கு கிடைக்குது. ஆனால் அது வந்து அதில் அந்தளவுக்கு ஆரோக்கியம் கிடையாது. நாட்டுக்கோழி வந்து இர இரநூறுவா விற்கிது ஒரு கிலோ. இரநூறுவா விற்றாலும் அதுக்கு வாண்டடு ந நிறையா இருக்குது. மக்கள்கிட்ட நல்ல ஒரு வி விழிப்புணர்வு இப்போ தான் வருது. பிராய்லரை சாப்பிட்றத விட நாட்டுக்கோழியை தான் சாப்பிடணும், நாட்டுக்கோழி முட்டையை தான் சாப்பிடணும் அப்படின்னு இப்போ எல்லாருமே ஒரு வந்து எல்லா மக்கள் மத்தியிலையும் வந்து ஒரு விழிப்புணர்வு வந்து வந்து வந்திருக்கு. இது வந்து மீ மீன் மீன் பண்ணை. இது வந்து ஒரு ஒரு ஏக்கர் அளவில் நான் அந்த மீன் பண்ணையை வச்சு வளர்த்துட்டு இருக்கிறேன். இது ஏன் இந்த மீன் பண்ணையை வளர்க்கணும்னு எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சுனாக்கா, இப்போ நம்ம கடல் வந்து நம்ம ஊர்லேருந்து ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டர்லேயே கடல் கடற்கரை இருக்கும். கட கடற்கரை இருக்கிறதுனால இதில் வந்து ஏன் நம்ம மீனை வச்சு நம்ம வளர்க்க வள வளர்க்கக்கூடாது அப்படின்னு ஒரு இது பண்ணிச்சு. கொடுவா மீன்கிறது வந்து கடலில் மட்டுமே வளரும், உப்பு தண்ணியில் தான் வளரும். அதை வந்து நன்னீர்லேயும் வளர்த்துட்டு இருக்காங்க. பண்ணைக்குட்டையாக வெட்டி வச்சுருந்ததில் அதை கொஞ்சம் விரிவுபடுத்தி ஒரு அஞ்சு லட்ச ரூபா ஒரு பேங்கில் லோனை வாங்கி இந்த குளத்தை வந்து வெட்டினேன். இதில் வந்து வெட்டி கொடுவா மீன் தான் நமக்கு வந்து விலை அதிக அதிகமாக விற்கும். பாக்கி மீன் மீன் மீனெல்லாம் விலை வந்து ரொம்ப கம்மி கம்மியாக இருக்கும். இப்போ வந்து கட்லா, ரோகு, மிர்கால், புல்கண்டை இந்த கெண்டையெல்லாம் வந்து ஒரு நூறுரூவாய்க்கு மே உள்ளே தான் வரும். ஆனால் அந்த கொடுவா மீன் மட்டும் ஒரு நானூறுரூவா அளவில் இந்த மீன் வந்து நம்ம விற்க விற்கலாம். இப்போ ஒரு ஆயிரம் குஞ்சு நம்ம விட்டு வளர்த்தோம்னா நமக்கு ஒரு டன்னு மீன் வரணும். ஒரு டன்னுலேயும் வந்து எல்லாமே வந்து ஒரு கிலோ அளவில் வராது. ஒரு கிலோ, அரை கிலோ, முக்கால் கிலோ, கால் கிலோ, ரெண்டு கிலோ, மூணு கிலோ இந்த மாதிரி பரவலாக வர்றதுனால நமக்கு சராசரியாக ஒரு ரெண்டு லட்ச ரூபா அதுலேருந்து நம்ம ஒரு ஈல்டை ஒரு வருடத்துக்கு எடு எடுக்கலாம். அந்த வ வகையில் தான் அந்த கொடுவா மீனை நான் தேர்ந்தெடுத்து இப்போ நான் இந்த குளத்தில் வந்து ஒரு அஞ்சு இஞ்சு வருட காலமாக ஒரு நல்ல ஈல்டிங் முறையில் நான் நல்லா வள வளர்த்துட்டு இருக்கிறேன். இது வந்து மழை பெஞ்சால் மட்டும்தான் இதில் தண்ணி இருக்குமே தவிர வேறு வந்து இதுக்கு பாசன வகைகள்லாம் இதுக்கு இல்லை. அதனால் ஒரு பத்து அடி பதினஞ்சு அடி குளத்தை வெட்டினாலே தண்ணி உங்களுக்கு ஊறும். அந்த தண்ணி ஊறினத்தில் நம்ம மாட்டு சாணத்தை போட்டு கொஞ்சம் தண்ணியையும் வந்து பத பத பதப்படுத்தினோம்னா கொஞ்சம் அந்த தண்ணி வந்து நல்லா கொஞ்சம் சக்தி உள்ள தண்ணியாக நம்ம மாற்றி வச்சு வச்சுக்கணும். அதுக்கு பிறகு என்ன பண்ணணும்னாக்கா, கொடுவா மீன் வளர்க்குறதுக்கு மட்டும் அந்த சிலேப்பியாங்கிற வந்து ஒரு நாட்டு ரக மீன், அந்த மீனை நம்ம விட்டு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே அந்த சிலேப்பியாவை விட்டு நம்ம வளர்த்து அதுக்கு பிறகு தான் நம்ம வந்து கொடுவா மீனை வந்து விட்டு வளர்க்கணும். கொடுவா மீனுக்கு வந்து தீவனமாக அந்த மீனே மீன் அடித்து அது சாப்பிடும். நம்ம மீனுக்கு வந்து தீவனம் போட்டு வளர்த்தோம்னா நமக்கு கட்டுப்படி ஆகாது. அதனால் அந்த மீனே மீனாக நம்ம கொடுக்கும் பொழுது அந்த மீன் அது உற்பத்தியும் ஆகிக்கிட்டு இருக்கும். இதை வந்து அதை வந்து சின்ன குஞ்சுகளை வந்து அது சாப்பிட்டு விட்டுக்கிட்டு இருக்கும். அது அதனால் அந்த மாதிரி தான் முதல்ல அந்த குளத்தை நான் தயார் பண்ணி இப்போ வந்து ஒரு கிலோ மீன் நம்ம பெருக்க வைக்கணும்னா ரெண்டரை கிலோ சிலேப்பி அது சாப்பிடும். ரெண்டரை கிலோ சிலேப்பி அந்த எட்டு மாதம் எட்டு மாதத்தில் அந்த ரெண்டு கிலோ ரெண்டரை கிலோ அளவில் அந்த அந்த சிலேப்பி அது சாப்பிட்டு அது அதுக்கு பிறகு தான் அந்த அந்த இது வரும். நம்ம வந்து தீவனமாக போட்டோம்னா நமக்கு கட்டுப்படி ஆகாது. அதனால் இது நமக்கு இந்த உயிர் மீனே உயிர் மீன் சாப்பிட்றதுனால அந்த கொடுவா மீன் வந்து இறந்த மீனை சாப்பிடாது, உயிர் மீனை மட்டும்தான் அதை அடித்து சாப்பிடும். அதனால் அந்த இதை தே தேர்ந்தெடுத்தேன். ஆனால் இப்போ இந்த வருஷம் என்ன பண்ண போகிறேன்னாக்கா, இந்த கட்லா, ரோகு, மிர்கால் இந்த மாதிரி கலப்பு கண்டையை விட்டு வளர்க்க போகிறேன். ஏன்னா அவள் தொடர்ந்து அதை பண்ணியிருக்கிறதுனால இப்போ மறுபடியும் ஒரு மாற்றா கட்லா, ரோகு, மிர்கால், பில்கண்டை இதை மாதிரி மீன்களை விட்டு வளர்க்கலாம்ட்டு இப்போ ஐடியா பண்ணிகிட்டு இருக்கிறேன். இப்போ மீன் குஞ்சு எடுத்து வந்து விட போகிறேன். இந்த மீன் குஞ்சு வந்து இந்த திருத்துறைப்பூண்டி பக்கத்தில் இந்த கோட்டூர்னு ஒரு ஏரியா இருக்குது. அங்கே வந்து நிறையா பண்ணைகள்லாம் இருக்குது.